Audio Jungle. Audio Jungle.
உறுப்பினர் GK மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2025 2026ஆம் ஆண்டிற்கான முதல் துணை மானிய கோரிக்கையின் மீது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சில கருத்துக்களை நான் கூற விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அரசு வரவு செலவு திட்டத்தில் ஆண்டு இறுதியில் துணை மானியம் வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிதி ஆதாரங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை மேம்படுத்தும். நான் அரசுக்கு முதல் வேண்டுகோளாக வைப்பது, வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவுக்கு அதிகம் நிதி ஒதுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இங்கே நான் முன்வைக்க விரும்புகிறேன். எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் உயிர் மூச்சு கொள்கையாக இருக்கிற சமூக நீதிக்கு என்றும் அடித்தளமாக இருக்கிற இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்த வேண்டும். பக்கத்தில் கர்நாடக மாநில அரசு மற்ற அரசுலாம் நடத்துது. ஆகவே மாநில அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பகிர்ந்து வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு சட்டமாக்கப்பட்டு அதையும் அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். அதோடு நம்முடைய நாட்டினுடைய தமிழ்நாடு, அது இந்திய நாட்டினுடைய முதல் தொழிலாக, ஆதார தொழிலாக இருப்பது வேளாண்மை. வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் உற்பத்தி செய்கிற எல்லா பொருள்களுக்கும் விலை நிர்ணயம் கட்டாயம் தேவை. ஆண்டுக்கு ஒரு முறை விலை நிர்ணயம் வேணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறேன்.
மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, அதான் சக்கரபாணி ஒரு கேள்விக்கு 16 நிமிஷம் பேசினார். எதுக்கு? நெல்லுக்கு. நெல் டிபிசி நெல் பிடிக்கலன்னு சொல்ல குற்றச்சாட்டுக்கு அப்போ எங்கள் உறுப்பினர் சொன்னார். அது விளக்கமாக 16 நிமிஷம் கிட்டத்தட்ட பேசி அவ்வளோ உற்பத்தி ஆயிடுச்சு. வேளாண்மை இந்த 4 ஆண்டு காலத்தில் வேளாண்மை வந்து அந்த அளவுக்கு நெல் உற்பத்தி வந்து கடந்த 40 ஆண்டு கால சாதனையாக உற்பத்தி இருக்கிறது. மாண்பு கொப்பரைன்னு சொல்லிட்டு இருந்தார். கொப்பரை கொப்பரைன்னா இப்போ போன சட்டமன்றத்தில் பார்த்தா கொப்பரை கொப்பரைன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அது அந்த சத்தமும் கிடையாது இப்போ. ஏன்னா சைலண்டாக ஆயிடுச்சு. பொள்ளாச்சி அவர் ஜெயராமன் அவர்கள் சைலண்டாக ஆகிட்டார்னா அந்த அளவுக்கு அவர் விலை ஏறி இருக்குது, கொப்பரை விலை ஏறி இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆக எல்லா மகிழ்ச்சியாக விவசாயத்தை நாடி வருகின்றார்கள். 4 ஆண்டு காலத்தில் இப்போ விவசாயத்தை நாடி இப்போ பயிர் செய்கின்ற ஒரு வாய்ப்பை, ஒரு சூழ்நிலையை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கியிருக்கிறார். நெல்லின் விலையும் உயர்த்திருக்கின்றார், கரும்புகளுடைய விலையும் உயர்த்திருக்கிறார். அதே போல் எல்லா விலையும் விவசாயத்துக்கும் விளைபொருளை ஏற்றுமதி செய்வதற்கும் இப்போது நாங்கள் துறை முன்னின்று செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மாண்புமிகு நிழல் பட்ஜெட் கொடுக்கின்றவர்கள் நாங்கள் நிஜமான பட்ஜெட்டை கொடுத்து இன்றைய தினம் வேளாண்மை செழிக்கின்ற ஒரு ஆட்சியாக இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய முதல்வர் ஆட்சியில் தண்ணீர் ராசி நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்குது. அதனால் மழை பெய்து நல்லவர்கள் ஆட்சி ஆண்டால் நல்ல மழையும் பொழியும் நல்லா இருக்குன்னு அந்த அளவுக்கு இயற்கையும் வளர்ந்து கொண்டிருக்கு, வேளாண்மையும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதோட இன்னைக்கு வேளாண்மைக்கு நீர் தான் மிக முக்கியமானது. நீரின்றி அமையாது உலகு. இன்னைக்கு நீர் ஆதாரத்தில் நம்முடைய தமிழ்நாடு கடைமடை மாநிலமாக இருக்குது. இங்கே பார்த்தா முல்லை பெரியாறு, இங்கே காவிரி, இந்த பக்கம் பாலாறு, எல்லாம் கடைமடை மாநிலம் கையேந்தி நிற்கிற அவல நிலையில தான் தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே காவிரியில் அடிக்கடி பிரச்சனை கர்நாடகா வருது. இந்த தடுப்பணை கட்டணும்னு சொல்லி மேகேதாட் தடுப்பணை கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். நான் அரசை வற்புறுத்துவது, மேகேதாட்டுக்கு கீழே ஒகேனக்கல்லுக்கு மேலே தமிழ்நாடு எல்லையில் ராசிமணல் அணை திட்டம்னு ஒன்று இருக்குது. அது மூத்த அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சருக்கு தெரியும், மூத்தவர்களுக்கு தெரியும். இப்போ ராசிமணலில் நம்ம அணை கட்டிட்டோம்னு சொன்னால் தண்ணி தேங்கி நிற்கும், அவங்க கட்ட முடியாது. மேலே நீர்த்தேக்க பகுதியில் எப்படி கட்ட முடியும்? ஆகவே இந்த ராசிமணல் அணை திட்டம் கட்டிட்டோம்னா நமக்கு பிரச்சனையே இருக்காது. மின் உற்பத்தி பண்ணலாம், தண்ணி பிரச்சனை இருக்காது. கர்நாடகா அணைத்தை கட்டுறது நிறுத்திடுவாங்க. ஆகவே ராசிமணல் அணை திட்டம் நிறைவேற்றணும். அதோட இன்னைக்கு மழை காலத்தில் தண்ணி கர்நாடகா திறந்து விடுறாங்க. தாமிரபரணியில் தண்ணி ஓடுது, தென்பெண்ணை, பாலாறு, காவிரி எல்லார்கள்லையும் கடலுக்கு வீணாக போகுது. அதனால் ஒரு சொட்டு தண்ணீர் வீணாக கடலுக்கு செல்லாமல் இருக்கிற வகையில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டணும். காவிரியிலையோ வைகையிலையோ தென்பெண்ணையிலையோ பாலாறுலையோ எல்லா அணைகள்லையும் எல்லா ஆறுகள்லையும் தடுப்பணை கட்டினோம்னா ஒரு சொட்டு தண்ணி போதாது. அதுக்கு ஒரு பெருந்திட்டம், மாஸ்டர் பிளான், ஒரு பெருந்திட்டத்தை தயாரித்து பெரிய ஆறுகள், சிற்றாறுகள், ஓடைகள் எல்லா இடத்துலையும் இந்த மழைநீரை சேகரிப்பதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கோரிக்கை மிகப்பெரிய கோரிக்கை. ஆசிரியர்கள் முக்கியமானவங்க, அரசு ஊழியர்கள் தான் அரசின் இயந்திரம். ஆகவே இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நீங்கள் குழு அமைச்சிருக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் கூட அரசு அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நான் இங்கே வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். மகளிர் உரிமை தொகை பற்றி இங்கே பேசப்பட்டது. முதல்ல முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய சட்டமன்றத்தில் அறிவித்த நேரத்திலேயே அமைச்சர்கள்லாம் அதிகாரிகள்லாம் சொன்னாங்க, 30 லட்சம் பேருக்குன்னு சொன்னாங்க. இப்போ முதல்ல நான் தான் பேசுகிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் எதிர்பார்க்குறாங்க, நீ எல்லாருக்கும் வழங்கணும்னு சொன்னோடனே 1 கோடி பேருக்குன்னு முதலமைச்சர் அறிவித்தார். இப்போ 1,16,00,000. இன்னும் எதிர்பார்ப்பு இல்லாமல் எல்லா பெண்களும் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ கொஞ்சம் பேர்த்து கிடைக்கலன்னு சொன்னால் வருத்தப்படுவாங்க. ஆகவே மகளிர் உரிமை தொகை எல்லா பெண்களுக்கும் விண்ணப்பித்த அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று நான் இங்கே வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோட இந்த தமிழ்நாடு வளரணும்னு சொல்கிறோம். மாவட்டங்கள் வளர்ச்சி, பெரிய மாவட்டங்கள் இருக்குது, சின்ன மாவட்டம். 2.5 தொகுதிக்கு ஒரு மாவட்டம், 1.5 தொகுதிக்கு ஒரு மாவட்டம் இருக்குது. 11 தொகுதிக்கு 9 தொகுதிக்கு 10 தொகுதிக்கு மாவட்டம் இருக்குது. ஆகவே பெரிய மாவட்டங்களாக இருப்பவர்களை நிர்வாக வசதிக்கு, அரசு திட்டங்கள் விரைவாக சென்றடைவதற்கு, மாவட்டத்தினுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய மாவட்டங்களாக இருக்கிற தஞ்சாவூரை கும்பகோணமாக, நம்ம அமைச்சருக்கு தெரியும், உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு, தஞ்சை கும்பகோணம் தலையிடமாக கொண்டு பிரிக்கணும். சேலம், திருவள்ளூர், கடலூர், திருவண்ணாமலை, மதுரை, கோயம்புத்தூர், இப்படி பெரிய மாவட்டங்களை எல்லாம் நிர்வாக வசதிக்காக பிரிக்க வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அங்கன்வாடி பணிகளில் அங்கே காலியிடம் நிறையா இருக்குது, பதவி உயர்வு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆகவே அங்கன்வாடி பணியாளர்கள் கோரிக்கை, சத்துணவு பணியாளர்கள் கோரிக்கை, இவைகளையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும். அதையும் தாண்டி மின்சார வாரியத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அதே நேரத்தில் 10 வருஷத்துக்கு மேலே தற்காலிக பணியாளர்களாக ஒப்பந்த தொழிலாளர் பணியாற்றக்கூடிய அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நான் இங்கே வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோட எங்கள் தொகுதி கோரிக்கைன்னு வர நேரத்தில் நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர்கள் கேட்டேன், இந்த பென்னாகரம் ஒன்றியம் நீண்ட காலமாக செயல்பட்டு வருது, அது ஒரு வட்டமாக அறிவிக்கணும்னு அமைச்சர் அறிவித்தார், இன்னும் நடைமுறைக்கு வரல. ஆகவே பென்னாகரத்திலிருந்து பிரித்து ஏரியூரை ஒரு புதிய வட்டமாக உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோட நியாய விலைக்கடைகள் பிரிக்கணும்னு சொன்னால் அதிகாரிகள் காரணம்லாம் சொல்கிறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் போகணும், பேருந்து வசதியே இல்லாத கிராமங்கள் இருக்குது. இந்த அட்டை, குடும்ப அட்டை எண்ணிக்கை குறைவாக இருந்தால் கூட கொஞ்சம் விதியை தளர்த்தி அவங்களுக்கு உடனே நியாய விலைக்கடையை பகிர்வதற்கு, பிரித்து கொடுப்பதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க பட்டியலெல்லாம் கொடுத்துருக்குறேன் நான்.
மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, மாண்புமிகு அண்ணன் GK மணி அவர்கள் எந்தெந்த கடையிலும் பட்டியல் என்கிட்ட கொடுங்க, ஒரு வாரத்தில் உங்களுக்கு அனுமதி தர்றேன். தளி MLA Ramachandran கேட்டு பாருங்க. என்னட்டாரு, நான் கிருஷ்ணகிரி இப்போ நிகழ்ச்சிக்கு போனேன். போகிறப்ப என்னோட 23 கடை பிரிக்கணும் மலைப்பகுதி அப்படின்னாரு. நான் வந்துக்கிட்டு நானும் கலெக்டர் போயிட்டுருக்குறோம். இடையில என்னங்கிறாரு MLA, கடை இன்னும் நிறைய கடைக்கு அனுமதி வரல, அமைச்சர் அதுக்கெல்லாம் அனுமதி வாங்கி கொடுத்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு. நான் இடையில காரை நிறுத்திட்டு நானும் கலெக்டர்லாம் எங்கள் செக்ரட்டரிட்ட பேசி உடனே அதுக்கு அனுமதி கொடுன்னு சொல்லி உடனே அப்போவே அவர்கிட்ட பயில் தேக்கமாக இருக்குது, உடனே அனுமதி வாங்கி திறக்க போனோம். 23 கடையை ஒரே டயத்தில் தள்ளியில் திறந்தோம். அந்த மலைவாழ் மக்கள்லாம் பட்ட சந்தோஷம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிகழ்ச்சி முடிஞ்ச வரை 2-3 லேடி பேசணும்னு சொன்னாங்க மைக்கில்.
எதுக்குமான்னு கேட்டேன். அதான் நிகழ்ச்சி முடிஞ்சதில்லை. இல்லைங்க நன்றி சொல்கிறோம்னா, நாங்களே 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் மலையிலேருந்து நடந்து வந்து இது வரைக்கும் பொருள் வாங்கினோம். அதே மாதிரி வாங்கிட்டு போகிறதுக்கு 8 கிலோமீட்டர், எங்களுக்கு பஸ் வசதியெல்லாம் இல்லை. இன்றைக்கி நீங்களாம் இந்த கடையை திறந்து கொடுத்ததுனால நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பெரிய சுதந்திரம் அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அதனால அண்ணன் தருமபுரியில் எங்கெங்கே உங்கள் பெண்ணகரத்தில் எந்தெந்த கடை திறக்கணும்னு சொல்லுங்கள், அந்த பட்டியலை கொடுங்க, ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஆர்டர் தரோம். தமிழக முதலமைச்சர்கள் தாரக மந்திரமே எல்லோருக்கும் எல்லாம். இதை ஜாதியோ மதமோ கட்சியோ இனமோ நாங்கள் பார்க்கறதில்ல.
சரி,
அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, பாமகன்னு நாங்கள் பார்க்கறதில்ல.
எப்படி 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்கமா அப்படி சொல்லியா?
அதுதான் எங்களுடைய ஆட்சியினுடைய தாரக மந்திரமே எல்லோருக்கும் எல்லாம். இல்லை பாகுபாடு பார்க்க மாட்டோம்.
சரி,
முதலமைச்சரே எங்கிட்ட சொல்லியிருக்கார், 234 தொகுதியும் சீரான வளர்ச்சி அடைய வேண்டும் இருக்கார். நீங்கள் ஜெயிச்ச தொகுதியோ தோழமை கட்சி ஜெயிச்ச தொகுதியோ பார்க்காதீங்க. எதிர்கட்சியாக இருந்தாலும் நீங்கள் அந்த தொகுதிக்கு வளர்ச்சி பணிகள் செய்யணும்னு இருக்கார். அப்படித்தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
நன்றி.
அதனால் நீங்கள் பட்டியல் கொடுங்க, செஞ்சு தரோம்.
இந்த தருமபுரியில் வேளாண்மையை நம்பி இருக்கிற காரணத்தினாலே ஒகேனக்கல்ல இருந்து நீரேற்று மூலமாக தருமபுரியில் இருக்கிற ஏரி குளங்கள் குட்டைகள்லாம் நிரப்பணும்னு சொல்லி கட்சி சார்பு இல்லாமல் எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க.